ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ராஜி இருந்துக்கிட்டு எப்படியோ அவங்க நினச்சி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதனால் ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ நான் அந்த கிளவி வீட்டை விட்டு வரட்டாச்சு. இப்போ இன்னொரு ஏதாச்சும் ஒரு பெரிய பிளான் போடமே. எப்போவுமே எந்த விஷயத்தையுமே சூடோட சூடோ செஞ்சாதான் அதுக்கு வந்து பலன் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எதுவும் நடக்காது. எப்போவுமே நம்ம காஃபி விட்டு சூடாக இருக்கிறப்ப தானே குடிக்கிறோங்க. ஆறிச்சுன்னா நல்லா இருக்குமா, கசக்கும்ல. அந்த மாதிரி தான் எப்போவுமே சூடோட சூட எல்லா வேலையும் முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளானில் பலிக்கடா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். ஏன்னா எப்போவுமே அவள் தானே பலிக்கடா, அவளை வச்சு நல்லா டைம் பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் குனியை வச்சு கும்மு கும்மு கும்முன்னு குத்தி எடுக்கணும், அதுதான் எனக்கு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அது நடக்காதே. என்னதான் இருந்தாலும் ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு உரிமை இருக்குது, ஏதோ ஒரு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம மல்லிக்கு அப்படி இல்லை. அவளை எப்போ பார்த்தாலும் எதிரியாக தான் பார்க்குறாங்க, எதிரியாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அவளை கொஞ்சம் கூட ஒரு ஆளாகவே மதிக்கிறதில்ல. இப்படிப்பட்டவங்க இருக்கிற இடத்துல நம்ம எப்படி தான் சந்தோஷமாக வாழ்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, நீ அதெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அவளவே நம்ம கலாய்க்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் மல்லி இருந்துக்கிட்டு ரொம்ப செம பவருங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க அசிங்கப்படுத்தினாலும் வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளவோ பல்ல கட்சிங்கிறாங்க. அப்படி இருக்கிறது பரவாயில்ல போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. ஆனால் அவங்களவே பிடிக்காம நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் டூ மச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனாலும் அதை வந்து கேட்குற நிலைமையில அவங்க இல்லை. என்ன பண்ணுறது, இவளுங்க புத்தி இப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மல்லி இருந்துக்கிட்டு ஆசைப்படுறாங்களே தவிர மற்றபடி மல்லிக்கு அந்த ரஞ்சிதாவையோ ராஜியோ அசிங்கப்படுத்தணும், அவங்கள அவமானப்படுத்தணும், அவங்கள வீட்டை விட்டு தோத்தணும், இப்படியெல்லாம் எந்த எண்ணமும் இல்லை. மல்லி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக எல்லாருமே பொழைச்சிக்கலாம். ஆனால் அதை வந்து அவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ரஞ்சிதாவோட வாசிக்காக ராஜேஸ்வரி எப்போ பார்த்தாலும் மல்லி அசிங்கப்படுத்துறாங்க. ஆனால் மல்லி நம்மளை திரும்ப அசிங்கப்படுத்தினா நம்ம மூஞ்சை கொண்டு போய் எங்கே வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசிச்சே பார்க்கறதில்ல. கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்க மேடம், ஏன் மேடம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல. ஏன்னா அவங்களுடைய இது அப்படி. அவங்க வந்து பணம் அப்படின்ற திமிர்லேயே வளர்ந்துட்டாங்க சின்ன வயசுலேருந்து. கொஞ்சமாச்சும் பணத்தோட கஷ்டத்தை அருமையை புரிஞ்சு சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சமானா கஷ்டம் தெரிஞ்சுக்கும். சின்ன வயசுலேருந்து பெட்லேயே காஃபி, தூங்கி இழந்த உடனே சாப்பாடு, பல்லு கூட துலக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அதுவும் ஆள் வேற, குளிக்க வைக்க ஆள், பல் துலக்கி விட ஆள், சமையல் செய்யறதுக்கு ஆள், ஸ்கூல் கூட்டு போய் விடுறது கூட ஆளுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி இருந்தால் அவங்க எங்கேருந்து திமிரு இல்லாமல் இருக்க போகிறாங்க? எல்லாத்துலேயும் திமிரு தான் இருக்க போகுது. இப்போ மட்டும் என்ன வாழுதான், இப்பயும் அப்படியே தான் இருக்கிறாளுங்க. ஏன்னா ஒன்று அவங்க வேலையை மட்டும் அவங்க செஞ்சுக்கிறாங்க. மற்றபடி தின்றது எல்லாமே யாரோ ஒருத்தர் செஞ்சு வச்சு இதை சாப்பிட்டு சும்மா இந்த பக்கமாக அந்த பக்கம் டிங் டிங்கா டிங்குன்னு நடந்துங்கிறது தான் வேலை. அதனால அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? எல்லாத்துலேயும் திமிரு தான், எல்லா விஷயத்துலையும் திமிரு தான், யாரை பார்த்தாலும் திமிரா பேசுறது தான். இதையே வேலை வச்சுன்னுக்கிறாளுங்க. இவளுகளுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு சரியான ஆள் இல்லை. இவங்க கட்டின்னு போகிறவங்க போட்டு நொங்கு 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 நண்டுல நசக்கிறாங்களே டிஸ்கில் போட்டு அந்த மாதிரி இடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவளுக்கு எந்த ஆட்டம் ஆட மாட்டாளுங்க. இவளுக்கு ஆடுறதுக்கு ஒரே காரணம் அந்த மாதிரி யாரும் நசக்கிறதில்ல.
நல்லா டெரராக நம்ம மாமியார் இருந்திருந்தா அதுக்கப்புறம் இவங்களை போட்டு இந்த வேலையை செய்ய அந்த வேலையை செய்யலன்னு நச நச நசன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவளுக்கு வேலை செஞ்சுருப்பாளுங்க. ஆனால் இப்போ எதுவுமே இல்லைல்ல, அதனால தான் இவளுக்கு இப்படி ஆடிங்கிறாளுங்க. சரி அவளுங்களை விடுங்க, நமக்கு என்ன போனது. இங்கே வந்துக்கிட்டு மல்லி தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுங்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு இது வந்து ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. என்னென்னா இந்த சூடோட சூடாக ஒரு வேலையை செய்யணும்னு சொன்னாங்க இல்லையா, அது மூலியமாக அவங்க கோயிலோட பூசாரியை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஆப்பு வந்து ரெடியாக இருக்குது. ராஜேஸ்வரிக்கு இப்போ வந்து பெரிய கண்டம் இருக்குது. அந்த கண்டத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா யாராச்சும் ஒரு சுமங்கலிக்கு ஒரு நல்லது செய்யணும். அந்த நல்லது செய்கிறது மூலியமாக தான் உங்கள் உயிர் காப்பாற்றப்படும். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக மரணத்தை சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. என்னம்மா சொல்கிறீங்க, என்னதான் சொல்கிறீங்க, எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியல அப்படின்னு. கண்டிப்பாக விதி நடந்தே தீரும், விதி நடத்தியே தீரும். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. விதி அப்படின்றத வந்து யாருமே நம்ம உருவாக்கலை, அதுவாக தான் நம்மளை உருவாக்கி வச்சிருக்கே தவிர அந்த விதியை வந்து நம்ம மதியினால வெல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஒரு சுமங்கலிக்கு நல்லது செய்யறது மூலியமாக கண்டிப்பாக உங்கள் பலனை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைன்னா நீங்கள் மரணத்தை சந்திக்கவே கூடும் அப்படின்னு சொன்னதும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருது நம்ம ராஜேஸ்வரிக்கு. கடவுளே இப்படி மட்டும் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேண்டாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, எந்த சுமங்கலிக்கு நான் நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கண்ணு முன்னாடியே இருக்காங்களே நம்ம மல்லி, அவங்கள பற்றி யோசிக்காமல் போயிட்டீங்களே மேடம், உங்களுக்கு இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அவள் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே போகிறதில்ல. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.